தொடர்ந்து ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் வினோத் அவர்கள்.
கள்ளக்குறிச்சி மாநகர் உளுந்தூர்பேட்டையிலே, கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நகரத்திலே நடந்து கொண்டிருக்கின்ற இந்த முப்பெரும் கோரிக்கைகள் வலியுறுத்துகின்ற பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற தமிழகத்தினுடைய எதிர்கால நம்பிக்கை, உலக மக்கள் தமிழர்களுடைய முகமும் முகவரியுமாக இருக்கின்ற மேதகு அண்ணன் பிரபாகரன் அவர்கள் கண்டெடுத்த தமிழ்தாயின் தவப்புதல்வன் அன்பிற்கு மரியாதைக்குரிய Senthamizh Seeman உள்ளிட்ட தாய் தமிழ் உறவுகளே, தோழமை ஆற்றல்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய புரட்சிகர வணக்கத்தையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே எல்லோரும் பல்வேறு கருத்துக்களை இந்த மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து கருத்துக்களை தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பொதுக்கூட்டத்திலே எந்த வகையான கருத்துக்களை முன்வைப்பார்கள் என்று உளவுத்துறை ஒரு பக்கம் பார்த்துக் கொண்டிருந்தாலும் கூட, ஆளுகின்ற ஆட்சி பீடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்ற சமூக நீதி என்று சொல்லி, திராவிட மாடல் என்று சொல்லி மாய்மாலம் செய்து கொண்டிருக்கின்ற திராவிட அச்சாணியுடைய தலைமை பீடத்திலே அமர்ந்திருக்கின்ற ஆட்சியாளர்களுக்கும் இது ஒரு எச்சரிக்கை விடுக்கின்ற ஒரு பொதுக்கூட்டமாகத்தான் பார்க்கின்றேன். ஏனென்று சொன்னால், கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக அனைத்து தரப்பு மக்களும் தங்களுடைய கோரிக்கை நியாயங்களுக்காக போராடி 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 பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். கடந்த ஐம்பது ஆண்டுகளிலே திராவிடத்தை சொல்லி, ஆரியத்தை ஆரிய பூச்சாண்டி சொல்லி, காங்கிரஸ் பேராய கட்சியை சொல்லி, வடவர்கள் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேகிறது என்று சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சி பீடத்திலே அமர்ந்து கொண்டு அழிச்சாட்டியம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை கேள்வி கேட்பதற்கு எவரும் வரமாட்டாரா என்று ஏங்கி கிடந்த நிலைமையிலே இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுகின்ற ஒரு கட்டிய கூறுகின்ற விதத்திலே Naam Tamilar கட்சி என்று ஒன்று வருகிறது. நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை ஆசான் Senthamizh Seeman என்கின்ற ஒருவர் வருவார் என்று அவர்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். இன்றைக்கு எத்தனையோ கட்சிகள் இருக்கிறது. ஆளும் கட்சியை அரவணைத்து செல்கின்ற திராவிட திண்ணையிலே அமர்ந்து கொண்டிருக்கின்ற பல கூட்டணி கட்சிகள் இருக்கிறார்கள். இன்னொரு புறம் எதிர்க்கட்சி என்று ஒன்று இருக்கிறார்கள். அவர்களுடைய வேலை என்னவென்று சொன்னால் அடுத்த தேர்தலை குறித்து சிந்திப்பதற்கான திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார் தவிர அடுத்த தலைமுறைக்கான வழியை என்னவென்று யோசிப்பதற்கான அருகதையற்றவர்களாக ஆட்சி அதிகாரத்திலே அமர்வதன் வாயிலாக கொள்ளையடிப்பது எப்படி என்று அவர்கள் கூட்டணி கணக்குகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலிலே நாங்கள் இந்த மூன்று கோரிக்கைகளை நாம் தமிழ் கட்சியின் சார்பாக சாதிவாரி இடஒதுக்கீடு கணக்கெடுப்பு, சமூக நீதி மற்றும் பஞ்சமி நிலமீட்பு, தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் என்ற அந்த மூன்று கோரிக்கைகளை வைத்துவிட்டால் ஏதோ இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக நாம் தமிழ் கட்சியும் நாம் தமிழ் கட்சியில் இணைந்திருக்கின்ற தமிழ் தேசிய இயக்கங்களும் சேர்ந்து கோரிக்கை வைத்து விட்டால் நீங்கள் நிறைவேற்றி விடுவீர்கள் என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே அல்ல, உங்களுக்கு நாங்கள் வாய்ப்பு தருகிறோம். இதெல்லாம் கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக தீர்க்கப்படாத பிரச்சனையாக இருக்கிறது. நீங்கள் தீர்த்து விடுவீர்கள் என்று நாங்கள் நம்பிக்கையோடு சொல்லவில்லை, உங்களுக்கு சுட்டி காட்டுகிறோம், அவகாசம் தருகிறோம், திருந்துவதற்கான திருத்துவதற்கான வாய்ப்பை தருகிறோம். ஆனால் நீங்கள் திருந்த மாட்டீர்கள் என்பது கடந்த ஐம்பது ஆண்டு கால வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் உங்களுக்கு ஒரு இருமாப்பு இருக்கிறது. என்ன இருமாப்பு? ஜனநாயக நாடு என்று சொல்லுகிறார்கள், ஜனநாயகம் என்ற பெயரிலே ஆட்சி அதிகாரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வெளியில் சொன்னால் வெட்கக்கேடு என்று அந்நிய நாடுகளும் அண்டை மாநிலங்களும் காரி துப்புகின்ற நிலைமையில தான் இன்னைக்கு திராவிட ஆட்சி தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. நாம் ஜனநாயகம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். இந்த ஜனநாயகத்தில் என்ன நடக்கிறது? ஒரு மன்னர் ஆட்சியிலே சொல்லுவான், முப்பாட்டன் வந்தான், தந்தை வந்தான், மகன் வந்தான், பேரன் வந்தானே சொல்லி. அப்படி ஒரு ஆட்சி, அலங்கோலமான ஆட்சி, ஐம்பது ஆண்டு கால ஆட்சியிலே இன்னைக்கு உச்சத்திலே எல்லா தீபமும் அணைவதற்கு முன்பாக ஓங்கி எரியத்தான் செய்யும். எங்களை அசைக்க முடியாது, ஆட்ட முடியாது என்று இருமாப்போடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை வெல்ல முடியாது என்று துணிச்சோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வெல்ல முடியாதவர்கள் யாருமே கிடையாது. எல்லா எங்களுடைய மாமன்னன் ராஜராஜ சோழனை விடவா, அரசேந்திர சோழனை விடவா, பாண்டியர்களை விடவா இந்த நாட்டிலே நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை செலுத்திவிட போகிறீர்கள்? இருமாப்போடு ஆட்சி பீடத்திலே கோட்டையிலே அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் சாதுரியமான ஒரு ஆட்சி நகர்த்தி கொண்டிருக்கிறீர்கள். சாதுரியமான ஆட்சி என்று சொன்னால் அனைத்து எதிர்க்கட்சிகளுடைய வாயையும் இறுக கட்டி மூடிவிட்டீர்கள். அனைத்து ஊடகங்களையும் தங்களுக்கான வசமாக்கி கொண்டீர்கள். இருக்கின்ற கூட்டணி கட்சிகளே திராவிட திண்ணையிலே இந்த அகில இந்திய வானொலியிலே சில நேரங்களில் இடைவேளை வருகிற போது இந்த பஜனை கோஷ்டி என்று சொல்வார்கள். அந்த இடைவேளை இட்டு நிரப்புவதற்காக திண்ணையிலே அமர்ந்து கொண்டிருக்கின்ற அந்த பஜனை கோஷ்டி போல இன்றைக்கு திராவிட திண்ணையிலே அமர்ந்து கொண்டு அவர் சொல்வதையெல்லாம் ஆமாம் சாமி போடுவதற்காக ஒரு கூட்டம் அமர்ந்து கொண்டு ஜால்ரா போட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முடிவுரை எழுதுவதற்கான முத்தாய்ப்பாக தான் நாம் தமிழ் கட்சி இந்த அரசியல் முன்வைக்கிறது. நாம் தமிழ் கட்சி இந்த கோரிக்கையில் வைக்கிறது சொன்னால் நீங்கள் நிறைவேற்றி விடுவீர்கள் என்பதற்காக அல்ல, நாங்கள் நிறைவேற்றுவதற்கு அடியமாக இருக்கிறோம். அந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்கிற விதமாகத்தான் இங்கே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எங்களுக்கு நிச்சயமாக தெரியும் நிறைவேற்ற மாட்டீர்கள் என்றாலும் கூட ஏதோ நிலம் என்று சொன்னால் நாங்கள் ஏதோ உங்களிடம் ஏசகம் கேட்கிறோம், இலவசம் கேட்கிறோம், கோட்டையிலே குழுவிருக்கின்ற கொள்ளை கூட்டத்திடம் நாங்கள் மடிப்பச்சை கேட்கின்ற வகையிலே தான் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக பல்வேறு கூட்டங்கள் வாயிலாக, பல்வேறு போராட்டங்கள் வாயிலாக, பல்வேறு உண்ணாவிரதங்கள் மூலமாக பல முனைகளிலே எங்களால் இயன்ற வகையிலே அனைத்து தமிழ் சமூக மக்களும், குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாம் ஆங்காங்கே தங்களுடைய கோரிக்கை நியாயங்களுக்காக நாங்கள் போராடி போராடி பார்த்தால் எங்களுக்கு கிடைத்தது சிறையும் வழக்குகளும். தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொன்னார்கள், எங்களுக்கு சிறைதான் கிடைத்தது. கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்னார்கள், எங்களுக்கு அடியும் உதயம் தான் கிடைத்தது. அதையெல்லாம் முறியடிக்கின்ற வகையிலே எங்களுடைய கோரிக்கை நியாயங்களுக்காக கூட எவனும் இந்த தேர்தல் அரசியல் கட்சியிலே இருப்பவர்கள் யாரும் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று இந்த கோரிக்கையில் நியாயம் இருக்கிறது, அதை பேசுவோம் என்று சொல்வதற்கு எவனும் இந்த நாட்டிலே தயாராக இல்லாத போது சேரி மக்களுடைய வாக்குகள் எங்களுக்கு அது கசப்பாக இல்லை, தீட்டாக இல்லை. ஆனால் அவர்களுக்கான உரிமை என்று வருகிற போது, சலுகை என்று வரும்போது நாங்கள் பரிசீலிக்க தயாராக இருக்கிறோம். உரிமை என்று சொன்னால் நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை என்ற நிலைமையிலே தான் ஐம்பது அறுபது ஆண்டு கால ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையிலே தான் நாங்கள் சோர்ந்து போகின்ற வேளையிலே தமிழ் தேசியம், நாங்கள் இடதுசாரியை பார்த்தோம், திராவிட அரசியலை பார்த்தோம், தமிழ் தேசியத்தை பார்த்தோம். அங்கே குழு குழு போட்டியும் பொறாமையும் தான் இருந்ததே தவிர இந்த கோரிக்கை நியாயங்களுக்காக எவனும் பேசாத நிலைமைத்தான் வாராது வந்த மாமணியாய் Naam Tamilar கட்சி என்கின்ற ஒரு அரசியல் கட்சி தொடங்கி ஒரு தேர்தல் அரசியல் கட்சி இன்றைக்கு ஒட்டுமொத்த மக்களுக்குமான அரசியல் கட்சியாக, ஒட்டுமொத்த மக்களுக்கான விடிவுக்கான ஒரு தேடலுக்கான அடையாளமாக முடிவுரை எழுதுகின்ற விதமாக Senthamizh Seeman அவர்கள் உங்களுடைய கோரிக்கை, உங்களுடைய தேடல், உங்களுடைய தேவை என்பது தமிழ் சமூகத்தினுடைய தேவை. நாமெல்லாம் ஓரினம் என்கின்ற ஒற்றை கோரிக்கை முன்வைத்து எங்களுடைய கோரிக்கை நமது கோரிக்கையாக மாற்றிய ஒரு பெருந்தகையாளன் தான் Senthamizh Seeman அவர்கள். இந்த கோரிக்கை ஏதோ இன்று நேற்று தொடங்கி வைக்கப்பட்டதல்ல. நான் அன்பிற்குரிய தோழர்களே, தம்பிமார்களே, தங்கைமார்களே, உங்கள் நினைவுக்கு நான் ஒன்றை சுருக்கமாக சொல்லி நான் கடந்து செல்வது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு முதல் எழுபத்தி ஏழு வரையிலே தமிழகத்திலே கடுமையான பஞ்சம் இருந்தது. செயற்கையாக இந்த நாட்டை கொள்ளையடிக்க வந்த ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட இந்த நாட்டினுடைய விளைந்த விளைபொருட்கள் எல்லாம் அந்த மேற்கத்திய நாடுகளுக்கு, குறிப்பாக இங்கிலாந்து நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட வேளையிலே இங்கே செயற்கையாக பஞ்சம் உருவாக்கப்பட்டு மக்கள் பசியிலும் பஞ்ச பட்டியலும் வாடுகிற போது மக்கள் அடிமையாக, கூலியாக அடிமை சந்தையிலே விற்கின்ற தங்களை விற்றுக் கொண்டு நிலைமை வருகிற போதுதான் அன்றைக்கு மனிதாபிமானத்தோடு இந்த ஆட்சி அதிகாரத்திலே இங்கே மத பிரச்சாரம் செய்ய வந்தவர்கள், இங்கே ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்க வந்த வெள்ளையர்கள் இந்த மக்கள் மீது கருணை கொண்டு இந்த மக்களை யோசித்தார்கள், மக்களை குறித்து பரிசீலனை செய்தார்கள். ஏன் இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களாக இருக்கின்ற மக்கள் ஏன் இந்த வறுமையிலும் வாழ்க்கையினுடைய அடித்தளத்திலும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள், தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், இப்படி பட்டினி சாவுகள் வருவதற்கு காரணம் என்ன என்கின்ற ஆய்வு செய்கிற போதுதான் வில்லியம் கவுடி என்கின்றவனும் அங்கே இன்றைக்கு திருவள்ளூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த திருவள்ளூர் பகுதியிலே இருந்த அன்றைக்கு ஆண்ட்ரூ என்கின்ற ஒரு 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 பாதிரியாரும் வில்லியம் கவுடி என்கின்ற ஒரு பாதிரியாரும் இந்த தமிழகத்தில் குறிப்பாக இருக்கிற பட்டியலின மக்களுடைய வாழ்க்கை தரம் குறித்து ஆய்வு செய்கிறார்கள். ஒரு காலத்தில் இந்த மண்ணை ஆண்டவர்கள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், நில உடைமையாளர்கள் இருந்தவர்கள் இன்றைக்கு எப்படி கூலிக்காரர்கள் மாறுகிறார்கள் என்கின்ற ஆய்வை அறிக்கையை இங்கிலாந்து பாராளுமன்றத்திற்கு அனுப்புகிறார்கள். அந்த இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் அனுப்புகிற போது அந்த அறிக்கையின் அடிப்படையிலே இந்த மக்கள் வாழ்வாதாரம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால், வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்று சொன்னால் இவர்களுக்கு நிலம் கொடுத்தாக வேண்டும். நிலம் என்று சொன்னால் ஏதோ நாம் பார்க்கிற போது பார்க்கிறது போல சாதாரண நிலங்கள் அல்ல. நிலம் என்று சொன்னால் உரிமை, நிலம் என்று சொன்னால் அதிகாரம், நிலம் என்று சொன்னால் அரசியல், நிலம் என்று சொன்னால் மண் உரிமை என்று நிலத்தின் மீதான, நிலத்தின் அதிகாரத்தின் மீதான அலையா குறியீடு, அரசியல் அதிகாரத்தின் குறியீடு நிலம். நிலம் இல்லாதவன் இந்த மண்ணுக்கு உயிரற்றவனுக்கு சமம் என்கிற அடிப்படையிலே இந்த மக்கள் அதிகாரம் பெற வேண்டும் என்று சொன்னால், ஆட்சியை பங்கு பெற வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு நிலத்தை பகிர்ந்தளிக்க வேண்டும் என்கின்ற பரிந்துரை சொல்லுகிறான். அதற்கு அடுத்ததாக நம்முடைய பகுத்தறிவு பாட்டன், நீங்க வேற எவனையும் நினைச்சுக்காதீங்க, பகுத்தறிவு பாட்டன் அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டிலே வருகிறார். எண்ணூத்தி எட்டிலே சென்னை மாகாண சபை என்ற ஒரு ஒரு அமைப்பை, ஒரு இயக்கத்தை நடத்துகிறார். அன்றைக்கு இன்னைக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய விக்டோரியா மண்டபம் என்று உங்களுக்கு பார்ப்பீர்கள். இப்ப புதுப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மண்டபத்திலே அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு மாநாடு போடுகிறார்கள். அந்த மாநாட்டிலே நம்முடைய தாத்தன் பகுத்தறிவு பாட்டு ரட்ட பகுத்தறிவு பாட்டு அயோத்திதாச பண்டிதர் மூன்று கோரிக்கை வைக்கிறார்கள். முதல் கோரிக்கையாக எங்களுக்கு ஆலய வழிபாட்டு உரிமை வேண்டும் என்று சொல்கிறார். இரண்டாவதாக எங்கள் நில உரிமை வேண்டும் என்று சொல்கிறார். மூன்றாவதாக எங்கள் மக்களுக்கு கல்வி உரிமை வேண்டும் என்று சொல்கிறார். எதன் பின்னணியில் இந்த மூன்று கோரிக்கை வைக்கிறார் சொன்னால், நாம் எல்லாம் உத்தரமேர கல்வெட்டை உயர்ந்து சிலாகித்து பெருமையோடு பேசுகிறோம். ஆனால் உத்தரமேர கல்வெட்டு என்ன சொல்கிறது? ஜனநாயகத்தின் குறியீடாக நாம் பரவலாக வாழ்த்தி பேசுகிறோம், பெருமைப்படுகிறோம். ஆனால் வெட்கக்கேடான ஒரு அது அரசியல் அதிலே பொதிந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், உத்தரமேர கல்வெட்டிலே குடவோலை முறையிலே தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அன்றைக்கு இருந்த ஆட்சி அதிகாரத்தில் உள்ளூர் அதிகாரத்திற்கு வருபவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார் சொன்னால் குடவாள முறையிலே தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அந்த குடவாள முறையை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்களிப்பதற்கான உரிமை என்று எது என்று சொன்னால், நிலம் உள்ளவர்களுக்கும், அதாவது பட்டதாரிகளுக்கும் பட்டம் படித்தவர்களுக்கும் நிலம் வைத்திருக்கின்ற பட்டாதாரிகளுக்கு மட்டும்தான் வாக்குரிமை என்று சொன்னார்கள். அந்த நில உரிமையும், அதாவது பட்ட பட்டா உள்ளவர்களுக்கும் பட்டதாரிகளுக்கும் தான் வாக்குரிமை என்கின்ற அவல நிலைமை அன்றைக்கு இருந்தது. அதுதான் இன்றைக்கு ஜனநாயகம் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அன்றைக்கு வருகிற போது அனைவருக்கும் சம உரிமை, அனைவருக்கும் வாக்குரிமை என்கின்ற கருத்தை வலியுறுத்தி அரசியல் சாசனத்திலே அதில் வலியுறுத்தி எழுதுவதற்கு அடிப்படை காரணம், இந்த நாட்டினுடைய அனைத்து குடிமக்களும் எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று நம்முடைய தாத்தன் காமராஜர் அவர்கள் சொன்னார்களே, அதற்கு முன்னோடியாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எல்லோருக்கும் வாக்குரிமை தர வேண்டும் என்று சொன்னார். அதற்கு முன்னோடியாகத்தான் நம்முடைய பகுத்தறிவு பாட்டன் அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு நில உரிமை வேண்டும். நிலம் என்பது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே மும்பை கிரணிக்கல் என்கிற பத்திரிகையில் எழுதுகிறார், நிலம் என்பது எங்களுக்கு சாதாரண நாங்கள் வாழ்வுரிமைகின்ற குடிசை போடுகிற நிலம் அல்ல. நிலம் என்பது எங்களுடைய நிகழ்காலம், நிலம் என்பது எங்களுடைய வாழ்வுரிமை, நிலம் என்பது எங்களுடைய எதிர்காலம். ஆக நிலமற்றவன் இந்த நாட்டிலே இந்த மண்ணிலே வாழ்வதற்கு தகுதியற்றவன். இந்த மண்ணிலே நாங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால், மண்ணுக்கு அதிகாரத்தை செலுத்த வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் நில உரிமையாளர்கள் இருக்க வேண்டும். நில உரிமையாளர் இருப்பவன் தான் அதிகாரத்தில் வர முடியும் முடியும் அதிகாரம் என்பது எங்கே தீர்மானிக்கப்படும் என்று சொன்னால், இன்றைக்கு பணம், பதவி, பவிசு, பட்டங்கள் என்று சொன்னாலும் அன்றைக்கு நிலத்தினுடைய அதிகாரமாக, அன்றைக்கு அதிகாரத்தினுடைய குறியீடாக, அரசியலுடைய குறியீடாக எது இருந்து சொன்னால் நிலம் இருந்தது. அந்த நிலத்தை தான் தர வேண்டும் என்று இந்த கோரிக்கை சற்றேறக்குறைய நூறு நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக தொடர்ந்து பல்வேறு அமைப்புகள் மூலமாக, பல்வேறு இயக்கங்கள் மூலமாக முன்வைத்த இந்த கோரிக்கை தான் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்னிலே இங்கிலாந்து நாடாளுமன்றத்திலே இது கோரிக்கையாக வைக்கப்பட்டு நாடாளுமன்றத்திலே சட்டமாக இயற்றப்பட்டு அந்த சட்டத்தின் அடிப்படையிலே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும், குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு நிலங்களை தர வேண்டும். நிலங்கள் மட்டும்தான் அவனை சராசரி மனிதனிலிருந்து சமூகத்தினுடைய சம மனிதனாக உயர்த்தும் என்கின்ற அடிப்படையிலே பன்னிரண்டு லட்சம் ஏக்கர் நிலங்கள் வழங்கப்பட்டது. அந்த நிலம் இவர்கள் தற்குறிகளாக இருக்கிறார்கள், இவர்கள் கை நாட்டுகளாக இருக்கிறார்கள், படிப்பறிவு இல்லாதவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு படிப்பறிவு தர வேண்டும் என்று சொல்கிறார். ஏன் என்று சொன்னால், அன்றைக்கு காங்கிரஸ் பேராய கட்சி ஆட்சி அதிகாரத்தை குறித்து வெள்ளையர்களிடம் நாங்கள் சுதந்திரத்தை கேட்டு போராடுகிற போது இந்த மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து நம்முடைய அயோத்திதாச பகுத்தறிவாளர் அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் இந்த கோரிக்கை வைக்கிற போது அன்றைக்கு உங்களுக்கு கோயில் உரிமை கிடையாது, கல்வி உரிமை கிடையாது, நில உரிமை கிடையாது என்று மறுக்கப்பட்டார்கள். அதனுடைய வீரியம் தான் இன்றைக்கு வளர்ந்து நாம் தமிழர் கட்சி நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகும் ஒருவன் பிறந்து வருவான் என்று எவனும் எதிர்பார்த்திருக்க மாட்டான். இன்றைக்கும் அந்த கோரிக்கை உயிர்ப்போடு இருக்கிறது என்று சொன்னால், Senthamizh Seeman என்று சொன்னால் மிக இல்லை. அந்த கோரிக்கையை நாங்கள் வென்றெடுப்போம் என்கின்ற ஒரு நம்பிக்கை இன்றைக்கு எங்கள் மத்தியிலே, குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த மண்ணுக்கு சொந்தக்காரனான பூர்வகுடிகளாக இருக்கக்கூடிய ஆதி தமிழர்களாக எங்களுக்கெல்லாம் இருக்கிறது சொன்னால், நான் கூட நாம் தமிழ் கட்சி மேடையிலே ஆதித்தமிழர் மேடையிலே பேசுவதை விட நாம் தமிழ் கட்சி மேடையிலே பேசுவது பெருமையாகவும் கௌரவமாகவும் நான் கலந்து கொண்டு பேசுகிறேன். ஏன் நீங்கள் பேசுகிறேன் சொன்னால், என்னுடைய கோரிக்கை இதுவரையிலும் எவனும் எடுத்து பேசுவதற்கு தயாராக இல்லை. என்னுடைய மொழியை மொழிபெயர்த்து கடத்துவதற்கு எவனும் தயாராக இல்லை. நான் எவ்வளவுதான் பேசினாலும் எந்த கூட்டத்தில் பேசினானோ கொட்டுப்படுகின்ற கூட்டத்தில் தான் பேசிக் கொண்டிருந்தேன். கொட்டுப்படு கொட்டுகின்ற கூட்டத்திலே பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்ட சூழ்நிலையிலே நாம் எல்லோரும் ஓரினம், நாம் எல்லாம் Naam Tamilar, நீங்கள் அடி அடியமாகுங்கள் என்று சொன்ன ஒரு துணிச்சல்காரன் Senthamizh Seeman. அது போலித்தனமாக இல்லை, அது நடைமுறையிலே ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நிகழ்விலும் அரசியல் கட்டத்தினுடைய அனைத்து நிலைகளிலும் ஒரு சந்தேகத்திற்கிடையும் அல்லாமல் நாமெல்லாம் தமிழர்கள் என்கின்ற தமிழ் தேசியம் என்கின்ற அரசியலை நான்கு சுவர்களுக்குள் பேசிக் கொண்டது ஒரு அரசியலை இன்னைக்கு வளர்த்தெடுத்து தமிழகத்திலே நாமெல்லாம் தமிழர்கள் என்ற ஒற்றை கோரிக்கைத்தான் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை, திராவிட கட்சிகளை மிரட்டி கொண்டிருக்கிறது, அச்சப்படுத்திக் கொண்டிருக்கிறது. துணிச்சலோடு அவர் சொல்கிறார்கள், எங்களை வெல்வதற்கு எவனும் இல்லை என்று சொல்கிறார்கள். நீங்கள் தான் துணிச்சல்காரராயிற்றே, நாம் தமிழ் கட்சி தான் துணிச்சல் அற்றவர்களாயிற்றே. கடந்த பத்து ஆண்டுகளாக நாங்கள் தனித்து நிற்கிறோமே, எங்களுக்கு பின்பலம் இல்லை, எங்களுக்கு பின்னால் ஒளிவட்டம் இல்லை, எங்களுக்கு குவித்து வைக்கின்ற கோடான கோடி ரொக்கங்கள் கிடையாது. ஆனால் துணிச்சல் என்கின்ற ஒரு நம்பிக்கையை ஊட்டி வளர்த்த செந்தமிழ் சீமான் என்கிற ஒரு ஆயுதத்தை நெஞ்சிலே கருவியாக ஏந்தி களமாடுகின்றானே, அவனை எதிர்த்து நிற்பதற்கு நாங்கள் சவால் விடுகிறோம். இந்த உளுந்தூர்பேட்டை தொகுதியிலே யாராவது தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருவன் நிற்கிறான் என்று சொன்னால், அல்லது நாம் தமிழ் கட்சியுடைய வேட்பாளர் ஒரு நிற்கிறான் சொன்னால், நீங்கள் அனைத்து கட்சிகளும் துணிச்சல்காரர் தானே, வீரியம் உள்ளவர் தானே, வீரம் உள்ளவர் தானே, தனித்து நின்று பாருங்களேன். யாருக்கு செல்வாக்கு இருக்கிறது, யார் வெற்றி பெற்று களமாடுகிறார்கள், யார் கோட்டைக்கு செல்கிறார் என்று பார்ப்போமே. ஒரு பரிசோதனை முயற்சியாக செய்துதான் பாருங்களேன். அந்த துணிச்சல் இன்றைக்கு கோபாலபுரத்தில் இருக்கின்ற பேரனுக்கும் கிடையாது, மகனுக்கும் கிடையாது. இது ஊரறிந்த உண்மை. இந்த சூழலிலே தான் நான் ஒன்றை நினைவுபடுத்துகிறேன். இந்த நிலம் என்பது உங்களிடம் நான் கேட்கின்ற ஏசகம் அல்ல. இந்த நிலம் என்பது கண்டிஷன் லேண்ட் என்று சொல்கின்ற நிபந்தனை அடிப்படையிலே வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த நிலம், தயவுசெய்து புரிந்து கொள்வதற்காக சொல்றேன், இந்த பஞ்சமி நிலம் என்பது ஏதோ வந்தார்கள் போனார்கள் கொடுத்தார்கள் யாரோ எடுத்துக்கொண்டார்கள் அல்ல. இந்த பனிரெண்டு லட்சம் ஏக்கர் இன்றைக்கு பட்டியல் சமூகம் அல்லாதவர்களும் இருக்கிறது. அந்த நிலத்தை வழங்குகிற போது முக்கியமாக மூன்று நிபந்தனைகள் வைத்தார்கள். அந்த நிலங்கள் அடுத்து வருகின்ற பத்தாண்டுகளுக்கு பட்டியல் சமூகம், குறிப்பாக ஆதித்தமிழர்கள் மட்டுமே அதை ஆண்டு அனுபவித்துக் கொள்ள வேண்டும். அப்படி பத்தாண்டுகளுக்கு பிறகு விற்கிற நிலைமை வந்தால் அந்த சமூகத்திற்குள்ளாக நிலத்தை விற்க வேண்டும். பத்தாண்டுக்கு பிறகு யாருக்கான விற்பதாக இருந்தால் பிற மொழியாளர்களோ மாற்று சாதியினரோ அந்த நிலத்தை வாங்கி பதிவு செய்திருந்தால் அந்த பத்திரப்பதிவு செல்லாது என்று சட்டம் சொல்கிறது. இந்த சட்டத்தை குறித்து நடைமுறைப்படுத்த சொல்லி எத்தனை வழக்கல் போட்டாகிவிட்டது, எத்தனை உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கிறது, எத்தனை உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கிறது. ஆனால் தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்குத்தான் யார் இந்த நாதியற்ற நாடாக இருக்கிறது. உங்கள் தீர்ப்பை தூக்கி நாங்கள் குப்பையில போடுகிறோம். நாம் தமிழ் கட்சியை ஆட்சி அரியணையில் ஏறும் அன்றைக்கு நடுவராக, நடுநாயகமாக, நீதி நாயகமாக எங்கள் Senthamizh Seeman அங்கே இருப்பார். ஒற்றை கையெழுத்திலே இந்த நிலம் எங்கள் வசப்படும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. தொடர்ந்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் கரிகால் பாண்டியன் அவர்கள்.
அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் என்று செல்வத்தை தேய்க்கும் படை என்ற வள்ளுவனுடைய குரலுக்கு ஏற்ப இந்த எளிய மக்களுடைய கண்ணீர் என்பது கொடுங்கோன் ஆட்சி கொண்டுள்ள அந்த அரசை கொட்டி வீழ்த்துவது மட்டுமல்லாமல் அவன் செல்வத்தையும் அழித்துவிடும் என்பது வள்ளுவனுடைய வரிகள். இந்த பூர்வகுடி மக்களுடைய இந்த கோரிக்கை என்பது சாதிவாரி கணக்கெடுப்பு. நண்பர் கூறிய உறவுகளே, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இந்த திராவிட கட்சிகளுடைய அதிகாரத்தில் இருக்கும் பொழுது அது நடக்குமா என்றால் கண்டிப்பாக நடக்காது. ஏனென்றால் இந்த நிலப்பரப்பில் எட்டு கோடிக்கு மேல உள்ள தமிழர்கள், இந்த மக்களிடையே குறிப்பாக சுதந்திரத்திற்கு பிறகு சுப்ராயலு, பனகல் ராசன், சுப்ராயன், கூர்மா வெங்கடசெட்டி நாயுடு, ஓமந்தூர் ராமசாமி, அண்ணாதுரை, ஜெயலலிதா, எம்ஜிஆர் இவர்களெல்லாம் கடந்து என் ஆய்வு என் ஆய்வின் அடிப்படையில் ஒரே ஒரு குடும்பம் இந்த மண்ணை நாசப்படுத்தி இந்த இந்த நிலப்பரப்பை துண்டாடியது என்றால் அந்த சர்க்கரை நாற்காலி சதிகாரன் கருணாநிதி அவர்களுடைய குடும்பம் தான் இத்தனை சிக்கலுக்கும் காரணம். என் அன்பிற்குரிய உறவுகளே, சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஏதோ ஒரு ஏக்கர்ல ஒரு கேட்டை போட்டு அடைச்சு அவருடைய குடும்ப இசை வேளாளர் எவ்வளவுன்னு பார்த்தேன்னா மொத்தமே ரெண்டு ஏக்கர்ல அந்த இசை வேளாளர்ல அடைச்சிடலாம், அவ்வளவுதே இருக்கும் அந்த மக்களுடைய எண்ணிக்கை என்பது. அந்த ரெண்டு ஏக்கர் மக்கள் தொகை கொண்டவன் எட்டு கோடி மக்களை ஆள்கிறான் என்றால் இந்த மண்ணில் இதை விட இழிவு நிலை என்பது எதுவும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏஜி சீனிவாசன் பிள்ளை பட்டியல் பிரிவு உருவாக்கப்பட போகுது, தேவேந்திர குல வேளாளர் என்பவர்களை பட்டியலில் சேர்க்கக்கூடாது என்று போராடி இன்று முதல் ஒரு நூற்றாண்டை கடந்து விட்டது. நண்பருக்குரிய உறவுகளே, மத்திய அரசு கோப்பு அனுப்புகிறது, இந்த திராவிட அரசு சொல்லுகிறது இல்லை, அவர்கள் இடஒதுக்கீடு இல்லை என்றால் பாவம் அந்த மக்கள் என்ன செய்வார்கள் என்று ஐயா கருணாநிதி பெற்றெடுத்த தவப்புதல்வன் ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார். நாங்கள் சொல்லுகிறோம், தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் சொல்லுகிறது, ஐயா முத்துவேல் கருணாநிதி பெற்றெடுத்த தவ புதல்வன் ஐயா ஸ்டாலின் அவர்களே, தேவேந்திர குல வேளாளர்களுக்கு கொடுக்கப்படும் இந்த இட ஒதுக்கீடு என்பது அந்த மக்களுடைய மயிருக்கு சமம் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்கிறோம். யாருடைய இடஒதுக்கீடு யாருக்காக வேண்டும்? இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒரு நாள் சீமானாகிய நான் என்று வரும் பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இந்த மண்ணில் நிலைநிறுத்தப்படும். சீமானாகிய நான் என்று ஒரு நாள் பேசும் பொழுது தேவேந்திர குல வேளாளர்களுடைய பட்டியல் சிறை உடைக்கப்படும். சீமானாகிய நான் என்று ஒரு நாள் சொல்லும் பொழுது பஞ்சமின் நிலம் என்பது மீட்கப்படும். எப்படி மீட்கப்படும்? ஒண்ணும் இல்ல. திமுக காரனுடைய சொத்தெல்லாம் வந்து Naam Tamilar கட்சி அரசுடைமையாக்கும், அன்னைக்கே முடிஞ்சிருச்சு. உன்னுடைய நிலத்தை பூரா எங்கள்கிட்ட நாங்க பிடிங்கிருவோம். நீ எங்க போகும்? இப்ப இருக்க திமுக காரனுடைய பாட்டி தாத்தனோட என்ன பெரிய பண்ணையார் பரம்பரையா? உச்சி மண்டையை பிடிச்சு பார்த்தா அண்ணா கவர் இல்லாத கூட்டம். எடைப்பட்டு உள்ள வந்து அத்தனையும் சீட்டிங் போட்டிருக்கான். புரியுதா? அதற்காக நமக்கான அரசு ஒரு நாள் அமையும். நாம் தமிழர் அரசு இந்த மண்ணில் நிலைநாட்டும் பொழுது மரம் காக்கப்படும், ஆடு மாடு மலையேற்றப்படும், கச்சத்தீவு மீட்கப்படும். இந்த மண்ணில் நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனத்தினுடைய விடுதலை நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி. ஆரிய படை கடந்த பாண்டியனை, அந்த அந்த பாண்டியன் நெடுஞ்செழியனை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இன்னும் வரலாற்றில் அவன் ஆரிய படை கடந்தான் என்ற ஒரு வரலாறு இருக்கிறது. அதுபோல் திராவிட படையை கழுத்தறுத்தான் சங்கறுத்தான் செந்தமிழன் சீமான் என்பது ஒரு நாள் வரலாறு. அந்த வரலாறு ஒரு நாள் விடுதலை செய்யும் இந்த மக்களை. பஞ்சமி நில மீட்பு என்பது அந்த வரலாற்றை மீண்டும் மீட்டெடுப்போம் நாம் தமிழர். நன்றி.
வியர்வை துளிகளின் விடியலுக்காக கொடுத்த நிலத்தை பறித்தவன் எவன்?